ஒரு திரைப்படத்தை பார்க்கணும், அந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அது பார்ப்பவர்களையும் அந்த சினிமாவும் கனெக்ட் பண்ணும் ஏதாவது ஒரு வகையில். ஆமாம், இப்படி ஒரு திரைப்படத்தில் இப்போ வந்து என்னாச்சுன்னா accused ஒரு படம் வந்திருக்கு. அக்யூஸ்ட்னா குற்றம் சுமத்தப்பட்டவர். ஆமாம், இதில் வந்து என்ன கதைன்னா, ஒரு குற்றவாளியை புழல் ஜெயிலில் இருக்கிறவரை சேலத்துக்கு கொண்டு போகிறாங்க. அது சேலத்துக்கு கொண்டு போகும் பொழுது அவர்களை அந்த குற்றவாளியை கொலை செய்வதற்கு ஒரு கும்பலில் 2-3 பேர் பண்ணுறாங்க. அவரவர் காரணத்திற்காக. இவன் இருந்தால் கோர்ட்டில் போய் சொல்லியாச்சுன்னா பத்திரிகையில் பதிவாகிடும், நீதிமன்றத்தில் பதிவாகிடும், நம்ம அரசியல் வாழ்வு போயிடும், நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை போயிடும், நம்மளுடைய உறவு போயிடும் அப்படின்னு ஒரு கும்பல் வேலை செஞ்சிகிட்ருக்கு. அதுலேருந்து இவர் தப்பித்து போனாரா இல்லையாங்கிறது தான் அதோடைய கதை. ஆமாம், இந்த கதையில் என்னாச்சுன்னா, இவர் இயக்குனர் என்ன பண்ண, பிரபு சீனிவாஸ். ஆமாம், இவர் தமிழ்நாட்டுக்காராக இருந்தாலும் கன்னடத்தில், இங்கே தான் எப்போதும் கொடுக்க மாட்டாங்களே, ஜெயிச்சவனை மட்டும் வச்சுக்கிட்டு இருப்பான், புதுசாக கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவர் கன்னடத்துக்கு போய் என்ன பண்ணார், 5 திரைப்படங்களை ஒரே கம்பெனியில் பண்ணிருக்கிறார். ஆமாம், அதனால் கதையிலும் சரி வெற்றியும் பெற வேண்டும், கதையிலும் சரி செலவிலும் இழுத்துடக்கூடாது, அழகாக பண்ணியிருக்கிறார். ஆமாங்க, இந்த திரைப்படத்தில் என்னாச்சுன்னா, உதயா ஒரு முக்கிய கேரக்டரில் அவர் தான் ஹீரோ, அவர் தான் கொண்டு போகிறாங்க. உதயா உங்களுக்கு தெரியும் யாருன்னா, தமிழ் திரையுலக உள்ளவங்களுக்கு தெரியும், வெளியில் உள்ளவங்களுக்கும் தெரியவில்லை என்றால் இடையில கொஞ்சம் கேப் வந்துருச்சு. தமிழ் திரைப்பட பொறுத்தவரையிலும் எப்பொழுது யாருக்கு எந்த சமயத்தில் வாய்ப்பு வருது, கிடைச்ச வாய்ப்பை எப்படி முழுமையாக பயன்படுத்தி கொள்கிறார்கள், உலகம் அவர்களை எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடையது. ஆமாம், அந்த உதயா வந்து பிரபல இயக்குனர் விஜய் அவருடைய சொந்த தம்பி. அதுபோல் ஏஎல் அழகப்பன் என்று தமிழ் திரையுலகில் மிக முக்கிய ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும், பஞ்சாயத்து போக்குவரத்து செய்யக்கூடிய அவருடைய புள்ள. இது நாள் வரை ஏஎல் அழகப்பனோட பையன் உதயா, விஜயோட இயக்குனர் விஜயோட தம்பி உதயா அப்படின்றத இந்த படத்தில் ஓரிரவிலே சேஞ்சின் பண்ணுறாங்கல்ல, அப்படி செய்திருக்கிறார். ஆமாம், இந்த குற்றவாளியாக அந்த கொண்டு போகும்பொழுது ஃபேமிலி சென்டிமெண்ட், ஒரு லவ், அந்த லவ் வந்து இவருடைய குற்றச் செயல்களினால் வேறு ஒரு மனிதரை அவர் திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை, காதல். அதுபோல் இந்த இன்னொரு அமைச்சர் அல்லது ஒரு அரசியல்வாதியோட மனைவி அவர் கொழுந்தனார் கூட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த குற்றங்கள் அனைத்தும் இவர் தலையில் எதிர்பாராத குற்றவாளியே இல்லாமல் குற்றவாளி. ஆமாம், காவல்துறையில் ஒரு 10 கேஸ் வந்துருச்சு, பேப்பரில் எழுதிட்டாங்க, அந்த டிவியில் போட்டாங்க, அப்புறம் சட்டசபையில் கேட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு காவல்துறையில் எல்லா இதுகளை எதுக்கடா போட்டு இழுத்து கிடப்பான விஷயத்தை முடிச்சுட்டு வெளியே வாங்கடா அப்படிங்கிறத யாரும் கிடைச்சால் மேலே பண்ணுறது வழக்கம்தான். இதில் ஒன்றும் மாற்றுதில்லை. அது 1 or 2 பிளேசஸில் இது மாட்டிடும். யார் நம்ம ஜெயராஜ் அந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய அந்த அஜித் அந்த மாதிரி விஷயங்கள் வருவது தான். ஆனால் இந்த படத்தில் என்ன செய்திருக்கிறாருன்னா, குற்றவாளி கொண்டு போகும் பொழுது அவர் பேருந்து வருகிறது, அந்த ஜெயிலுடைய வேனில் கொண்டு வராங்க, அது பழுதாகி விடுது. பப்ளிக் கேரியரில் பஸ்ஸை கொண்டு வராங்க. அது பஸ்ஸே ஒரு கேரக்டராக இருக்குது, கவர்மெண்ட்டு பஸ்ஸே ஒரு கேரக்டராக அதை தப்பிக்கிறது. அது மாதிரி யோகி பாபு அந்த திரைப்படத்தில் சப்போர்ட்டிங் கேரக்டரில் அவர் கிட்டத்தட்ட சப்போர்ட்டிங் கேரக்டர் வந்து மெயின் ரோலே எடுத்துடுறாரு. அதனால தான் இப்போ எல்லாருக்கும் அவர் மேலே ஒரு பெரிய பெரிய வருத்தம் என்றாலும் பொறாமை உணர்வு இருக்கிறது. அந்த அளவுக்கு அது கொடுத்துருக்கிறார். ஆமாம், ஒரு லாட்ஜோட ஓனராக குற்றவாளியாக இருக்கட்டும், அக்கபூர் விஷயமாக எப்படி செய்யலாம். அது மாதிரி அஜ்மல் அமீர் அவர் ஒரு நல்ல லாங் ஸ்டாண்டிங் ஹீரோ, திரையுலகத்தில் மிக முக்கிய இடத்துல வகிக்கிறார். அவர் வந்து அந்த குற்றவாளியை கூட அழைச்சிக்கிட்டு போகிறப்போ அவர் என்னென்ன மாதிரி டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணணுமோ பண்ணியிருக்கிறார். இதில் என்னாச்சுன்னா, ஜான்விகா கலாகிரி வந்து ஒரு நல்ல பெண் வேடமேற்றம் செய்தாலும் இதில் என்னாச்சுன்னா, எல்லா தயாரிப்பாளர்களும், எல்லா இயக்குநர்கள், எல்லா எழுத்தாளர்கள் என்ன செய்யலாம், பெண்கள் ஒரு பாலியல் ரீதியாக தவறிவிட்டால் அவர்கள் இருக்கவே கூடாது, அந்த உலகத்திலே இருக்கக்கூடாது. யதார்த்தத்தை சொல்லும்போது ஏற்றுக்கொள்வதில் அதை ஏற்று இந்த கேரக்டர், 2 கேரக்டர், அதாவது திருமண உறவுக்கு மீறிய உறவு வைத்துள்ள பெண்கள் எப்படி அவர் கையாள வேண்டும் என்பதை மிக அழகாக கையாண்டு கொண்டு போயிருக்கிறார். மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை யார் யார் பார்க்கலாம்? குடும்பத்தோடு பார்க்கலாம், நண்பர்களோட பார்க்கலாம், உறவினரோட பார்க்கலாம், இல்லை குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கலாம், தனித்தனியாக பார்க்கலாம். மொத்தத்தில் சினிமா தியேட்டரில் போய் உட்காந்து பார்த்தா அதோடைய முழு அனுபவத்தை பெறலாம். பாருங்கள்.